இது பார்த்திங்கன்னா சண்டே எடுத்த வீடியோ. எல்லாத்து வீட்லேயுமே நடக்கிற மாதிரி தான். சண்டேனா இட்லியாக இருக்கும். அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் தான். சண்டேனா இட்லி, இட்லினா சண்டே. எப்போவுமே பார்த்திங்கன்னா வார வாரம் இட்லி போட்டுருவாங்க. மேக்ஸிமம் காலையில் பார்த்திங்கன்னா நான்வெஜ் செய்ய மாட்டோம், வெஜ்ஜுலேயே முடிச்சிருவோம். ஒன்றா சட்னி செய்வாங்க, இல்லைன்னா தக்காளி குழம்பு செய்வாங்க. அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் பண்ணியிருந்தாங்க. மத்தியானம் பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்து வந்திருந்தாங்க. சிக்கன் பிரியாணி ஒரு தட்டு நிறைய போட்டு சாப்பிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு முடி கொஞ்சம் டென்ஸாக லென்த்தாக இருக்கும். அது ஷாம்புலாம் போட்டால் நம்மளுக்கு வந்து நம்ம தலைக்கு வந்து செட் ஆகாதுன்னு சொல்லி பார்த்திங்கன்னா சோத்து கத்தாழை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஹேர் ஃபால்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா சோத்து கத்தாழை தான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் மாமா ஊரில் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் கொண்டு வரா, நீ கம்பல்சரி வந்தே ஆகணும் வந்தே ஆகணும்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லி பார்த்திங்கன்னா போய் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு பார்த்தா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டுட்டு இருந்தாங்க.
இங்கே வந்து
இன்றைக்கி சிவராத்திரி தான், விடிய விடிய இது போர் போட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவே எனக்கு பழகிருச்சு. அந்த சவுண்டு கேட்டு கேட்டு அப்படியே தூக்கம். அது.